Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எந்தவித ஆர்டிஃபிஷியல் கலர்ஸுமே இல்லாமல் நல்லா கலர்ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக ஒரு payasam செய்ய போகிறோம். இந்த பாயசத்தை பார்த்த உடனேயே பசங்க நீ நான் போட்டி போட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதை நீங்கள் அப்படியே சமைச்சு கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. அதை பாயசமாக செஞ்சு கொடுக்கும் பொழுது நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான இந்த பாயசத்தை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு பாத்திரம் ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு கூட குறைய நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. இதில் கால் கிலோ அளவுள்ள பீட்ரூட்டை தோலெல்லாம் எடுத்துட்டு துருவி இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், பீட்ரூட் சேர்த்த உடனேயே அந்த தண்ணி எந்த அளவு கலர்ஃபுல்லாக மாறிடுச்சுன்ட்டு. இந்த கலர் தான் நம்ம பாயசத்துக்கு கலர் கொடுக்க போகுது. பீட்ரூட்டை பிள்ளைங்க அந்த ஸ்மெல்லு காரணமாக சாப்பிட்றதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. சில பிள்ளைங்க ரைஸ் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க, கூட்டு செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. ஆனால் நிறைய பிள்ளைங்க அடம் பிடிப்பாங்க. ஆனால் இது போல் நீங்கள் payasam செஞ்சு கொடுக்கும் பொழுது அந்த ஸ்மெல்லே துளி கூட தெரியாதுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வேக விட்டால் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே பீட்ரூட் நல்லா சாஃப்டாகவே வெந்துடும். இதே போல் வேக விடுங்க. இப்போ வெந்த பிறகு கலர் கொஞ்சம் மாறிடுச்சு பாருங்கள். இப்போது இந்த சமயத்தில் நம்ம நூறு கிராம் அளவுள்ள நைலான் ஜவ்வரிசியை ரெண்டு முறை வாஷ் பண்ணிவிட்டு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுட்டு அந்த ஜவ்வரிசியை இதில் எடுத்து சேர்த்துருக்கோம். ஏன் ஜவ்வரிசியை ஊற வச்சு சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே நமக்கு வெந்துடும். இப்படி ஊறின நைலான் ஜவ்வரிசியை சேர்த்து வேக வைக்கும்போது அஞ்சே நிமிஷத்தில் அது நல்லாவே வெந்துருங்க. மாவு ஜவ்வரிசி எடுக்க வேணாம். மாவு ஜவ்வரிசி எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொழகொழப்பு தன்மை அதிகமாக தெரியும். அதனால தான் ஜவ்வரிசி நல்லாவே வெந்துருச்சு. இப்போது நல்லா காய்ச்சின பாலை இதில் சேர்க்குறேன். பால் ரூம் டெம்பரேச்சரில் இருந்தாலும் இல்லை சூடான பாலாக இருந்தாலுமே பரவாயில்லை. ஆனால் பாலை நல்லா திக்காக காய்ச்சி வச்சுக்கோங்க. ஏடுலாம் நல்லா மேலே படிஞ்சிருந்ததுன்னா நம்ம பாயசத்தோட சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். நாலு ஏலக்காவை இடிச்செடுத்து இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காவோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நான் இன்னைக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம்லேருந்து நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் இருக்கும், அந்த அளவு சேர்த்துருக்கேன். கால் கிலோ அளவுள்ள பீட்ரூட்டு, அதுக்கு ஒரு முக்கால் லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் அளவுள்ள பால் சேர்த்தாச்சு. அதற்கு உண்டான சர்க்கரை சேர்த்துருக்கேன். இனிப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லாவே திக்காக மாறி வந்துருச்சு. இப்போ பீட்ரூட்டோட கலரெல்லாம் போன மாதிரி தெரியும். ஆனால் வெது வெதுப்பான சூட்டில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா திரும்பவும் அதே நல்ல கலர்ஃபுல்லாக நமக்கு கிடச்சிரும். இப்போ ஆறின பிறகு நான் கப்பில் சேர்க்கிறேன் பாருங்கள், எந்த அளவு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஆறின பிறகு பாத்திரத்தோடு வச்சு நான் ஷூட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். அதனால் கப்பில் சேர்க்கும்பொழுது எடுத்திருக்கேன். இது அப்படியே நேச்சுரல் கலர் தாங்க. பார்க்குறதுக்கும் நல்ல அழகாக இருக்கும். அதே சமயத்தில் சாப்பிடும்பொழுது பீட்ரூட்டோட ஸ்மெல் கொஞ்சம் கூட தெரியாது.
பீட்ரூட்டோட வாசனை பிடிக்காதவங்க கூட இந்த பாயசத்தை நீ நானும் போட்டி போட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளவு சுவையாக இருக்கும். ஆனால் ரொம்ப தண்ணியாக செஞ்சிடாதீங்க. இந்த அளவு நமக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் பாயசத்தோட சுவையும் மனமும் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த பாயசத்தை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.